மதியம் உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா மாடி மேலே தான். இந்த தார்பாய் மேலே நாம் காய வச்சுருக்கிற பொருளை வாரத்துக்காக வந்திருக்கோம். அப்படி என்ன காய வச்சுருக்கோம்? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கனஜீவாமிர்தம். ஜீவாமிர்தம் கேள்விப்பட்டிருப்போம், கனஜீவாமிர்தம். ஜீவாமிர்தத்தில் சாணம், கோமியம், அதோட நாட்டு சர்க்கரை, விளைநிலத்தில் இருக்கிற ஒரு கைப்பிடி மண், அதன் பிறகு பார்த்திங்கன்னா இருவிளத்தி தாவரம் கொண்ட, அதாவது இரண்டு இலைகளை வளரக்கூடிய இந்த மாவு தாவரங்களிலிருந்து கிடைக்கின்ற அந்த மாவு, இது கனஜீவாமிர்தம். மானாவாரி விளைநிலங்களில் பயிரிடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தண்ணி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவாமிர்தம் தான், அமிர்த கரைசல்லாம் அடிக்கடி தெளிக்க முடியும். மானாவாரி விளைநிலங்களில் மழை பெய்யும் போது மட்டும்தான் நாம் அதை கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு ஈக்குவலாக என்ன நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கனஜீவாமிர்தம். இந்த சாணத்தை நாட்டு சர்க்கரை அதே மாவு போட்டு பிசைஞ்சு ஒரு 48 மணி நேரம் நிழலில் உலர்த்தி நல்லா 2-3 டைம் அதை கிளறி விட்டு அதன் பிறகு வெயிலில் காய வச்சு நீங்கள் தட்டையாட்டம் ஆக்கி, அதாவது நம்ம சாணி தட்டுவாங்களே, எருமுட்டை தட்டுறோம், அதுமாதிரி தட்டி நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த கடைசி எழுவின் போது பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டும் போது நீங்கள் அதை உடச்சி பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுதான் நாம் இப்போ பண்ணி வச்சுருக்கோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு ஆடி மாதம் மானாவாரி பயிர் வைக்கும் போது நம்மளுக்கு பயன்படும். ஸோ நான் இதை தான் வார போகிறேன் இப்போ. ஸோ நம்ம எல்லாத்தையும் இதை முழுசாக கூட்டியாச்சு. இதை ஒரு பையில் நாம் வாரிக்கலாம். நம்ம வாரி கொட்டிக்கலாம். இந்த மூட்டையில் ஒரு முக்கால் மூட்டை தான் நம்மளுக்கு ஆகிருக்கு. இது சணல் நார் கொண்டு நாம் கட்டியாச்சு. இதை நாம் கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட 2 மூட்டை இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்த மூட்டையோடு சேர்த்து பார்த்திங்கன்னா 3 மூட்டை இருக்குது.